Episode six thirty three. தனது அம்மா பானுமதி சொன்ன விஷயங்கள் அனைத்தும் கல்கிக்கு நன்றாகவே புரிய ஆரம்பித்தது. நம்ம அம்மா இந்த உலகத்தையும் உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாரையும் அவ்வளவு நேசிச்சு ஒரு கண்டுபிடிப்பை கொண்டு வந்திருக்காங்க. மக்களுக்கு நல்லது பண்ணதான் இந்த ஆராய்ச்சியை பண்ணியிருக்காங்க. ஆனா இதே ஆராய்ச்சி அவங்களுக்கு ரொம்ப கொடூரமான பலன்களையே கொடுத்திருக்கு. அந்த கண்டுபிடிப்பை நிறைய பேரு அழிவுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க என நினைத்தாள். அவள் மனதில் ஓடிய எண்ணங்கள் பானுமதிக்கு அப்படியே புரிந்திருக்க வேண்டும். ஆகவே அவர் தொடர்ந்து பேசினார். ஆமா கல்கி, இந்த ஆராய்ச்சியால நிறைய அழிவுகள் தான் வந்து சேர்ந்துச்சு. அதை பொறுக்க முடியாம தான் இந்த மருந்து எப்பவும் ரகசியமா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் என சொன்னார். அதை கல்கியும் ஏற்றுக்கொண்டாள். நீங்க சொல்றது எனக்கு புரியுதுமா. இந்த மருந்து கடைசியா உங்களோட ரத்தத்திலையும் என்னோட ரத்தத்திலையும் கலந்திருக்கு என சொன்னாள். அதற்கு பானுமதியும், ஆமா கல்கி, நான் கண்டுபிடிச்ச மருந்து ஒரு சாபம் மாதிரி உன்னையும் என்னையும் சுத்திக்கிட்டே இருக்கு. இது இந்த ஜென்மத்துல முடியறதுக்கு வாய்ப்பே கிடையாது என சொன்னார். அவர் குரலில் அதிக வருத்தம் இருந்தது. பானுமதி அந்த வருத்தத்திற்கான காரணத்தை வார்த்தைகளால் வடிக்க தொடங்கினார். இந்த மரபணு மருந்துக்காக ஒரு பயங்கரமான அமைப்பு பல நூற்றாண்டுகளா சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கு. அது போதாதுன்னு புதுசு புதுசா நிறைய பேரும் வந்துட்டு தான் இருக்காங்க, வந்துட்டும் இருக்க போறாங்க. எல்லாருமே இந்த மருந்தை அடைய போராடுவாங்க. நம்ம ரத்தத்துல அது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்க ஓய மாட்டாங்க என சொன்னார். அதை கேட்ட கல்கிக்கு அதிர்ச்சி அதிகரித்து கொண்டே சென்றது. ஆமா, இந்த மாதிரி ஒரு மருந்து கெட்டவங்க கையில கிடைச்சா அதுதான் இந்த உலகத்தோட அழிவா இருக்கும். அதுக்கப்புறமா இந்த உலகத்தை யாராலையும் காப்பாத்த முடியாது என சொன்னாள். பானுமதியும் அதை ஏற்றுக்கொண்டார். இந்த உலகம் எந்த பிரச்சனையும் இல்லாம பல நூற்றாண்டுகளா வாழணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதுக்காக தான் இந்த அதிசய மருந்துகளையும் உருவாக்கினேன். கடைசியில இந்த மருந்து உலகத்தை அழிக்கும்னு என்னால ஏத்துக்கவே முடியல என சொன்னார். கல்கிக்கு தனது அம்மா என்ன சொல்ல வருகிறார் என்பது புரிய ஆரம்பித்தது. மேலும் பானுமதியின் முகத்தை பார்த்தபோது அவளுக்கு அனைத்து உண்மைகளும் புரிய தொடங்கின. இத்தனை வருடங்களாக தனது அம்மா தனதை சந்திக்க வராமல் இருந்திருக்கும் காரணம் தெளிவாகவே அவளுக்கு புரிந்தது. தனது அம்மாவை பற்றி பலரிடமிருந்தும் பல விஷயங்களையும் கேள்விப்பட்டிருக்கிறாள். இப்பொழுது கல்கி எந்த அளவுக்கு திறமைசாலியாக இருக்கிறாளோ அதைவிட இன்னும் மூன்று நான்கு மடங்கு சேர்த்து வைத்தது போல பானுமதியிடம் திறமை இருந்தது. தற்காப்பு கலைகள், மருத்துவம் என அவள் அறியாத துறைகளே கிடையாது எனும் அளவிற்கு புகழை சேர்த்து வைத்திருந்தாள். மேலும் வாலிப வயதில் நகரத்தில் வாழ்ந்த மிக அழகான பெண்களின் ஒருவராக தனது அம்மா இருந்தார். இவை போன்ற பல விஷயங்கள் அவள் மனதில் வந்து சென்றன.
ரொம்ப சந்தோஷமா இருக்க வேண்டிய அம்மாவோட வாழ்க்கை இந்த மரபணு மருந்தாலதான் மொத்தமா அழிஞ்சு போயிருக்கு என நினைக்க தொடங்கினாள். பானுமதியோ, கல்கி, என்னோட வாழ்க்கைய பத்தி நீ கவலைப்படுற மாதிரி தெரியுது. அதை பத்தி நான் என்னைக்குமே பெருசா நினைச்சதில்ல. இந்த மருந்து கெட்டவங்க கைக்கு போக கூடாதுன்னு தான் நான் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு, ஏன் ஒண்ணு கூட ஒதுக்கி வச்சுட்டு இத்தனை வருஷமா தனியா வாழ்ந்துட்டேன். இப்ப என்னோட கடைசி காலம். நான் எதுக்காகவும் வருத்தப்பட தேவையில்லை. மிச்சம் இருக்கிற வாழ்நாள ஏதாவது ஒரு மூலையில அமைதியா வாழ்ந்துட்டு போயிடுவேன் என சொன்னார். கல்கியும் அவர் சொன்னதை புரிந்து கொண்டது போல தலையை மட்டும் அசைக்க தொடங்கினாள். அதற்கு பானுமதி, இப்போ என்னோட கவலை எல்லாம் உன்னை பத்தி தான். உன்கிட்டயும் இப்ப அந்த மரபணு மருந்து இருக்கு. உன்னோட ரத்தத்துல இருந்து அதை தொடர்ச்சியா உருவாயிட்டு தான் இருக்கு. அந்த மருந்தோட கடைசி பாகம் மட்டும் உன்கிட்ட இல்ல. முழு மருந்தே நீதான். உன்னோட ரத்தத்தை எடுத்து வேற யாருக்காவது கொடுத்தா அந்த அதிசய சக்திகள் அவங்களுக்கும் வந்துரும் என சொன்னார். இதை கேட்ட கல்கியின் தலையில் இடியே விழுந்தது போல உணர்ந்தாள். நம்ம அம்மா என்ன சொல்றாங்க? அந்த ரத்தத்துல கடைசி பாகம் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமே, ஆனா இப்படி சொல்றாங்க என நினைத்து குழம்ப தொடங்கினாள். அதை உணர்ந்த பானுமதியோ, ஆமா கல்கி, நான் சொல்றது உண்மைதான். அவன் உன்னோட ரத்தத்துல அந்த மரபணு மருந்த தொடர்ச்சியா உருவாக்கிக்கிட்டே இருக்கு என சொல்லி முடித்தார். இப்பொழுது கல்கிக்கு தனது நிலை என்ன என்பதும் தனது அம்மாவின் நிலை என்ன என்பதும் புரிய ஆரம்பித்தது. அதனை உறுதி செய்யும் வண்ணம் பானுமதி, கல்கி, நீ சின்ன வயசுல ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கியா? உன்னோட மாஸ்டர் ஜாபே கூட அடிக்கடி சொல்லியிருப்பாரு என சொல்ல கல்கி வித்தியாசமாக விழித்தாள். தனது அம்மா இப்பொழுது எதற்காக அந்த பேச்சை கிளப்பிவிட்டாள் என தெரியாமல் குழம்பினாள். பானுமதி, ஒரு பெரிய நாகப்பாம்பு அதிசயமான நாகரத்னத்தை பாதுகாத்துட்டு இருக்கும். அந்த நாகத்தோட சக்தி மொத்தமும் அந்த நாகமணியில தான் இருக்கும். அதோட உடம்புல இருந்து நாகமணி வெளியே வந்துட்டா அந்த நாகம் கடைசி வரைக்கும் அதை பாதுகாக்கத்தான் தன்னோட வாழ்க்கைய கழிக்குமா. அதுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா தன்னோட உயிரையும் சேர்த்து கொடுக்கும் என சொன்னார். அதை கேட்ட கல்கியும், ஆமா, இந்த மாதிரி ஒரு கதையை நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் குழந்தைகளுக்கும் நிறைய தடவை சொல்லி இருக்கேன் என சொன்னாள். அதற்கு பானுமதி, ஆமா, இப்ப நீயும் நானும் அதே நிலைமையில தான் இருக்கோம். நாம தான் அந்த நாகம். நமக்குள்ள இருக்கிற அதிசய சக்தி அந்த நாகமணி. அதை கடைசி வரைக்கும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ரெண்டு பேருக்குமே இருக்கு என சொல்லி முடித்தார். அதன் பிறகு அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்றாலும் பானுமதியின் மனதில் ஓடிய எண்ணங்கள் கல்கிக்கு தெளிவாக புரிந்தது. அம்மா என்ன விரும்புறதை விட அவங்களோட கண்டுபிடிப்ப ரொம்ப விரும்புறாங்க. அதோட அழிவு சக்தி கெட்டவங்க கைக்கு போக கூடாதுன்னு ரொம்ப பயப்படுறாங்க என புரிந்து கொள்ள தொடங்கினாள். அதன் பிறகு பானுமதி கல்கியிடம் எந்த வார்த்தைகளையும் பேசவில்லை. கல்கி, என் கூட வா என்றபடி மீண்டும் அந்த மலை உச்சியிலிருந்து செயற்கையாக அமைக்கப்பட்ட லிப்டின் மூலம் கீழே வர தொடங்கினாள். கல்கியும் அவருடன் சேர்ந்து கீழே வந்து சேர்ந்தாள். கல்கியின் மனதில் பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டு இருந்தது. இப்ப நம்ம அம்மா என்ன பண்ண போறாங்க? அந்த மரபணு மருந்து சம்பந்தமான ரகசியத்தை காப்பாத்த தன்னோட வாழ்க்கை மொத்தத்தையும் அழிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி என்னோட வாழ்க்கைய அழிக்க போறாங்களா? அப்படிதான் நடக்குமா என நினைத்தாள். இந்த எண்ணம் அவளுக்கு மிகப்பெரிய நடுக்கத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்தது. ஆனால் சற்று சிந்தித்து பார்த்தபோது அடுத்த கணம் அந்த வழிமுறை ஒன்றுதான் சிறந்தது என்பது கல்கிக்கு தெரிய வந்தது. அம்மா சொல்றது சரிதான். இந்த மரபணு மருந்து கெட்டவங்க கைக்கு போனா இந்த உலகத்துக்கே பெரிய பிரச்சனையா வந்துரும். அதுக்கு பதிலா நானும் அம்மாவும் அழியறது நல்ல முடிவாதான் இருக்கும் என நினைத்து கொண்டாள். இந்த முடிவு வந்தவுடன் கல்கியின் முகத்தில் வருத்தம் அதிகமாக பரவியது. அவள் மனம் மூன்று குழந்தைகளையும் விஜயையும் குறித்து நினைக்க தொடங்கியது. கொஞ்ச நாளா என்னோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருந்துச்சு. இப்ப எல்லாமே முடிய போகுது. நான் இல்லைனாலும் அவங்க பாதுகாப்பாவும் நல்லாவும் இருப்பாங்க. அது வரைக்கும் சந்தோஷம் என பலவாறு நினைத்து தன் மனதை தேற்றிக் கொண்டாள். பானுமதி மீண்டும் அந்த அடர்ந்த காட்டுக்குள் நடக்க ஆரம்பித்தார். கல்கியும் அவரை தொடர்ந்து பின்னால் நடந்து சென்றாள். இவ்வாறு இருவரும் பயணமும் சிறிது நேரம் தொடங்கியது. பானுமதி செல்ல செல்ல காட்டின் அடர்த்தி அதிகரித்துக் கொண்டு வருவது போல கல்கி உணர்ந்தாள். மரங்களும் செடி கொடிகளும் மிகவும் நெருக்கமாக காணப்பட்டன. அதையும் தாண்டி பல வகை கொடூரமான மிருகங்களும் பானுமதிக்கு அருகே வந்து படுத்துக் கொண்டன. அவரிடம் நட்பு உறவாக பழக ஆரம்பித்தது. அவரின் கால்களை சுற்றியபடியே பல சிங்கங்களும் புலிகளும் வந்து சேர்ந்தன. சில குரங்குகளும் அவருக்கு மலர் மாலையை எடுத்து வந்து கொடுத்தன. மான்களும் கூட்டமாக வந்து பானுமதியுடன் சேர்ந்து கொண்டு நடக்க ஆரம்பித்தன. இவ்வாறு பல மிருகங்களை அருகில் கண்டதால் கல்கிக்கு நடுக்கம் வர தொடங்கியது. நம்ம அம்மா எப்படிதான் இந்த மிருகங்கள் கூட வாழ்ந்துகிட்டு இருக்காங்களோ என நினைத்து குழம்ப ஆரம்பித்தாள். பானுமதி கல்கியின் பயத்தையும் அவள் மனதில் ஓடிய எண்ணங்களையும் உணர்ந்து கொண்டு, இந்த காட்டுல வாழறது எனக்கு என்னைக்குமே பிரச்சனையா இருந்தது கிடையாது. இங்க இருக்கிற மிருகங்கள் எல்லாம் என்னோட குழந்தைங்க மாதிரி தான் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அதுங்களும் என்கிட்ட எந்த வேறுபாட்டையும் காட்டாம நல்லா பழகிட்டு வருது. ஆனா நாட்டுல வாழற மிருகங்களை நினைக்கிறப்பதான் எனக்கு ரொம்ப பயமாவும் குழப்பமாவும் இருக்கு. அவங்களாலதான் ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு நான் எப்பவுமே பயந்துகிட்டே இருக்கேன் என சொல்லிக்கொண்டே சென்றார். கல்கியும் அவர் சொல்லும் வார்த்தைகளில் உள்ள அர்த்தங்களை உணர்ந்து தலையை அசைத்தபடியே தொடர்ந்து நடந்தாள். உன்னை பார்த்தாலே நீதான் என்னோட பொண்ணுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால உன்னை எதுவுமே பண்ண மாட்டாங்க. நீ தைரியமா என் கூட வா என்றபடி தனியாக அழைத்து சென்றாள். இவ்வாறு சென்ற அவர்களின் பயணம் அடுத்த சிறிது நேரத்தில் வேறொரு வீட்டின் முன்னால் நின்றது. அந்த வீடு சிறிய வீடாக இருந்தாலும் மரத்தினால் செய்யப்பட்டு மிகவும் அழகாக இருப்பதை கல்கி கண்டாள். அதற்குள் பானுமதி முதலில் நுழைய அதனைத் தொடர்ந்து கல்கியும் சென்றாள். அந்த வீட்டிற்கு பானுமதி வந்து பல ஆண்டுகள் ஆகியிருக்கும் என அதை பார்க்கும் பொழுதே தெரிந்தது. தூசியும் அதிக அளவில் பரவி இருந்தது. பானுமதியோ மெதுவாக அதன் ஜன்னல்களை திறந்து வைக்க அந்த அறையில் வெளிச்சம் பரவி இருந்தது. நேராக சென்ற பானுமதி தனியாக இருந்த ஒரு சிறிய மரப்பெட்டியை திறந்தார். அதற்குள் இருந்து ஒரு மருந்தை எடுத்து வந்தவர் தனது கையில் மறைத்து வைத்திருந்த ஊசியில் அதனை ஏற்றத் தொடங்கினார். அதை கண்ட கல்கிக்கு அதிர்ச்சி அதிகரித்துக் கொண்டே சென்றது. நம்ம அம்மா இப்ப என்ன பண்றாங்க? அவங்க இந்த மருந்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க பானுமதி அவளிடம் பேசிய விஷயங்களும் மனதில் வந்து செல்ல, ஐயையோ, நம்ம அம்மா அந்த மரபணு மருந்துக்காக நம்மள மொத்தமா கொலை பண்ண போறாங்க போல, இந்த உலகம் நல்லா இருக்கிறதுக்காக அதை பண்றாங்களோ என்னவோ என நினைத்து வருத்தப்பட ஆரம்பித்தாள். அந்த எண்ணம் பரவியவுடன் கல்கியின் மனதில் நடுக்கம் அதிகமாக ஏற்பட தொடங்கியது. அம்மா, நீங்க இந்த ஊசியை போடுறத பத்தி எனக்கு எந்த வருத்தமும் வந்ததில்ல. ஆனா அதுக்கு முன்னாடி என்னோட குழந்தைகளை மட்டும் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா இந்த ஊசிய நீங்க எனக்கு தாராளமா போடலாம் என சொன்னாள். அவள் பயத்துடன் இந்த வார்த்தைகளை சொல்வதைக் கண்ட பானுமதிக்கு அவள் என்ன நினைக்கிறாள் என்பது புரிந்துவிட்டது. நீ எதுக்காக இப்ப பயப்படுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. நான் ஒன்னும் அந்த அளவுக்கு கொடூரமானவ கிடையாது. என்னோட சொந்த குழந்தைய நானே கொலை பண்றதுக்கு என்னைக்குமே முயற்சி பண்ண மாட்டேன். ஆனா இப்ப நான் கொடுக்க போறதும் ஒரு மிகப்பெரிய வேதனை தான் என சொன்னார். அதை கேட்டவுடன் கல்கி குழப்பமாக விழித்தாள். இப்ப நம்ம அம்மா என்னதான் பண்ண போறாங்க, எதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க என நினைத்து கொண்டாள். பானுமதி, கல்கி, உன்னோட உடம்புல மரபணு மருந்து இருக்கு. அது உனக்கும் எனக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த ஞாபகத்தை உன்கிட்ட இருந்து எடுக்க போறேன். நான் போடுற ஊசியால உன்னோட நினைவுகள் எல்லாமே அழிஞ்சு போயிரும். இது வரைக்கும் உன்னோட வாழ்க்கையில நடந்தது ஒண்ணு கூட ஞாபகம் இருக்காது என சொன்னார். அதை கேட்ட கல்கி, இது நம்ம உயிரை எடுக்கிறத விட ரொம்ப மோசமான விஷயம் ஆச்சே. நம்ம ஞாபகங்கள் எல்லாம் தொலைஞ்சு போனதுக்கு அப்புறம் நம்மளோட வாழ்க்கை நரகமா மாறிடுமே என நினைத்து பயப்பட தொடங்கினாள். அம்மா, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. என்னோட உயிரை கூட இதுக்காக தர நான் தயாரா இருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு போய் விட்டுறாதீங்க. அப்புறம் என்னால வாழவே முடியாது என சொல்லி கண் கலங்கினாள் பானுமதி. இல்ல கல்கி, நீ என்னோட பொண்ணு. உன்னோட உயிரை எடுக்கிற தைரியம் எனக்கு கிடையாது. நீ நல்லா வாழணும். இப்போ உன்னோட ஞாபகங்கள் உன்னை விட்டு போனாலும் விஜயும் உன் குழந்தைகளும் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த தைரியத்தை தான் நான் இதை பண்றேன். தயவு செஞ்சு உன் அம்மாவை மன்னிச்சிரு என்றபடியே அவளின் நரம்புகளில் அந்த ஊசியை ஏற்ற தொடங்கினாள். இந்த மரபணு மருந்துக்காக நிறைய பேர் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. நாளைக்கே உன்னோட குடும்பத்தை பணயமா வச்சு மரபணு மருந்த சொந்தமாக்கிக்க பாப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடக்கவே கூடாது. அதுக்காக தான் நான் இதை பண்றேன். இதுதான் உனக்கும் பாதுகாப்பு என சொல்லி முடித்தார் பானுமதி. ஒரு நொடியில் கல்கிக்கு உலகமே சுற்றுவது போல தெரிந்தது. நாம இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே போயிடுமே. நமக்கு கிடைச்ச உறவுகள் எல்லாம் மொத்தமா மறந்து போயிடுமே. இனிமே நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க போகுதோ என பல கேள்விகள் அவள் மனதில் எழுந்தன. அந்த சூழ்நிலையில் கல்கி மனதில் மின்னல் அடித்தது போல் ஏதோ ஒன்று நினைவுக்கு வர, அம்மா, என்னோட நிலைமை இப்படி மாறினதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் என கேட்டாள். நாகமணிய காப்பாத்துறதுதான் நாகத்தோட வேலை. வாழ்நாள் மொத்தமும் அது அந்த வேலையை தான் பார்க்கும் என சொன்னார்.